எல்லாம் இந்த ஓட்டு லிஸ்ட்டை மாற்றுறதுக்காக சொந்த ஊருக்கு போகிறோம். எங்கே நம்மளோட லிஸ்ட் இருக்கோ அங்கே பரபரப்பாக போயிட்டு பேரை கொடுத்து மாற்றிட்டுருக்கோம். எதுக்காக மாற்றுறாங்க? எஸ்ஐஆர்னா முதல்ல என்ன? எஸ்ஐஆர் பற்றின சந்தேகமும் அதுக்கான விளக்கமும் தான் இந்த வீடியோ. உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது. நீங்கள் இந்த எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செஞ்சு கொடுக்கலன்னா என்ன நடக்கும்? உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலேருந்து கம்ப்ளீட்டாக நீக்கிடுவாங்க. தேர்தல் அலுவலர் வந்து உங்கள் வீட்டுக்கு வராங்க, நீங்கள் இல்லைன்னா என்ன செய்யறது? அலுவலர் உங்கள் வீட்டுக்கு மூன்று முறை வருவாங்க. முதல் முறை வரும்போது வீட்டில் நீங்கள் இல்லைனாலும் படிவத்தை வச்சுட்டு போவாங்க. எனக்கு சொந்த ஊரில் தான் வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, இப்போ நான் வெளியூரில் வசிக்கிறேன், என்ன பண்ணலாம்? வாக்காளர் அடையாள அட்டை உங்களது எந்த பகுதியில் இருக்குதோ அங்கே போய் தான் உங்கள் படிவத்தை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். இல்லைன்னா உங்கள் பட்டியலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீங்க. எனக்கு ரெண்டு இடத்துல வாக்காளர் பட்டியல் இருக்குது, நான் என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு இடத்துல தான் உங்களோட ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்க முடியும். இன்னொரு இடத்துல உங்களோட பெயர் கம்ப்ளீட்டாக நீக்கிடுவாங்க. நான் ஆன்லைன் மூலயமா எஸ்ஐஆரில் பங்கேற்க விரும்புகிறேன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் தரும் படிவத்தை வாங்கலாமா வேண்டாமா? நீங்கள் இணையதளம் மூலிமா எஸ்ஐஆரில் பங்கேற்றாலும் அதை சரிபார்க்க வாக்குச்சாவடி அலுவலர்கள் கண்டிப்பாக இதில் ஈடுபடுவாங்க. நான் முகவரி அல்லது தொகுதி மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க, எஸ்ஐஆரில் பங்கேற்கணுமா? அந்த முகவரி அல்லது அந்த தொகுதியை மாற்றணுமா? ஒரு சட்டப்பேரவை தொகுதிக்குள்ளாக முகவரி மாற்றம்னா வாக்குச்சாவடி அலுவலர்கிட்ட நீங்கள் தகவலை தெரிவித்தாலே போதும். வேறு தொகுதிக்கு மாற்றி இருந்து வாக்காளர் பட்டியலில் அப்டேட் செய்யாமல் இருந்தாலும் பெயர் நீக்கப்படும். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியானதுக்கு அப்புறம் படிவம் ஆறை பூர்த்தி செஞ்சு இணைக்கணும். நான் புதிய புகைப்படத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அவசியமா என்ற கேள்விக்கு ஆம். வீட்டுக்கு வரும் அலுவலர்கிட்ட அந்த படிவத்தில் புதிய புகைப்படத்தை நம்ம இணைச்சி கொடுக்கணும். படிவத்தை நம்ம எங்கே வாங்குறோமோ அதே ஏரியாவில் தான் பூர்த்தி செஞ்சு கொடுக்கணுமா? உங்கள் வாக்காளர் பெயர் எந்த சாவடியில் இருக்கோ அந்த சாவடிக்கு எடுத்துகிட்டு போய் தான் உங்களோட படிவத்தை நீங்கள் கொடுக்கணும். யாரெல்லாம் இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு உள்ளது? முக்கியமான கேள்வி. சம்மந்தப்பட்ட முகவரியில் நீங்கள் இல்லை, இல்லை முகவரி மாறி இருக்குது, இல்லை இறந்தவங்க, இவங்க எல்லாமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க. நான் வெளி மாநிலத்தை சேர்ந்தவன், தமிழ்நாட்டில் இப்போ வேலை நிமித்தமாக இங்கேயே இருக்கேன், நான் எஸ்ஐஆரில் பங்கேற்கணுமா வேண்டாமா? தற்காலிகமாக நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா அவசியம் இல்லை. நிரந்தரமாக இங்கே இருக்க போகிறீங்கன்னா கட்டாயம் பங்கேற்கணும்.